எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி யூடியூப் சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூத்துக்குடி மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட கோரம்பள்ளத்தில் உள்ள 10 சென்ட் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. Korrampallam ஜங்ஷன்லேருந்து 100 மீட்டர் தூரத்துலேயே விற்பனைக்கு வந்துள்ள வீடு அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த மனை, 76 அடி முகப்பு இருக்குது. கார்னர் பிளாட்டாக அமைஞ்சிருக்கிற வீடு தான் இது. Korrampallam ஊராட்சி தூத்துக்குடி மாநகராட்சி எல்கைக்கு உள்ளே வர இருப்பதனால பத்திர செலவுகள் கூடும். அதற்குள்ளேயே வீட்டு மனைகளை வாங்கி பத்திரப்பதிவை முடித்து கொள்ளுங்கள். இந்த மனையை வாங்கி உங்கள் வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாநகராட்சி ஆன பிறகு இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு இந்த வீடை வாங்குறது ரொம்பவே கஷ்டம். 76 அடி முகப்பு உள்ள வீடு, 5 5 சென்டாகவும் ரெண்டாக பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கார்னர் பிளாட்டு, ரெண்டு பக்கமுமே ரோடு அமைஞ்சிருக்குது. உடனே கால் பண்ணி வீட்டை வந்து பாருங்கள், பிடிக்கும் உங்களுக்கு. வீட்டின் மனைக்கு மட்டுமே விலையாக வச்சுருக்கிறாங்க. வீட்டின் விலை 80 லட்சம்னு சொல்கிறாங்க, பேசிக்கலாம். இது என்னுடைய 134வது வீடியோ. இதுபோல் இதற்கு முன்னால் 133 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்கள். இதுவரைக்கும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் தொட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோக்கள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். இதுபோல் உங்கள் வீட்டு மனைகள் வீடு விற்பனைக்கு இருந்தால் அதை தெரியப்படுத்துறதுக்கு என்ன அழையுங்க, விளம்பரப்படுத்தி தரேன். பாருங்கள், சுற்றிலுமே வீடுகள் அமைஞ்சிருக்குது. நல்ல பாதுகாப்பான இடம், குடிநீர் வசதி எல்லாம் அமைஞ்சிருக்குது. வீட்டு மாடியிலிருந்து பார்த்தாலே தூத்துக்குடி திருநெல்வேலி ஹைவேல போகிற பஸ்ஸுகள் எல்லாம் நமக்கு இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. தெற்கு வடக்குமாக 20 அடி பாதையும் கிழக்கு மேற்குமாக 30 அடி பாதையும் அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், மேலேருந்து பார்த்தாலே தெரியுது ஹைவேல வண்டிகள்லாம் போகுது. தூத்துக்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் மத்தியில் அமைஞ்சிருக்கிற இந்த இடம் சூப்பரான இடம். சான்ஸரை மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்மையான முறையில் சொத்துக்களை வாங்கி தரேன். நீங்களே ஓனர்கிட்ட உங்கள் விலையை கேட்டுக்கலாம். சுற்றிலும் காம்பவுண்ட் வால் இருக்கிறதுனாலையும் ரெண்டு பக்கம் ரோடு போகிறதுனால உங்கள் எல்கைக்கான பிரச்சனையே இருக்காது. உங்கள் ஆதரவும் ஊக்கமும் இருக்கிறதுனால தான் இது வரைக்கும் என்னால் 134 வீடியோக்களை பதிவு செய்ய முடிஞ்சது. அதுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் மனைகளை விற்றுத்தரேன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கால் பண்ணி வரேன், உங்களுக்கு வீடியோக்கள் செய்து தருகிறேன். இந்த இடம் பிடிச்சிருந்தால் உடனே கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.